ஆவடி மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி.
என் முத்தமிழ் மன்றத்திற்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கி தீக்ஷிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஆவடி மாநகராட்சி அரசு நடுநிலை பள்ளி. அதிகாரம் ஒன்று, உழவு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றும் எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். செல்லான் கிழவன் இரும்பின் நிலமுழுது இல்லாளில் ஊடிவிடும். உழவினார் கைமடங்கி நிலை விழைவதும் விட்டேன் என் பார்க்கும் நிலை. அதிகாரம் இரண்டு, கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாத்துணையும் பல்லாதவாறு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதிகாரம் மூன்று, நட்பாராய்தல். குடிப்பிரிந்து தன் கண் பழிநாணை வானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். உழ
நிறுத்திட்டேன். பண்புடைமை.
அதிகாரம் பண்புடைமை. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புபர் ஆக்கும் உலகு. பண்புடையார் பட்டென்று உலகம் மதியின்றேல் பண்புக்கு மாய்வது மண். அதிகாரம் ஐந்து, ஒழுக்கமுடைமை. பரிதோம்பிக் காக்கா ஒழுக்கம் தெரிதோம்பித் தேடினும் அஃதே துணை. மறப்பினும் ஓந்த கொழுகலாம் பார்ப்பான் பிறப்பெனும் குற்றக் கெடும். உலகத்தோட ஒட்ட ஒமுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். நன்றி, வணக்கம்.
அடுத்து வே சாய் தேஜேஷ், ஜெயகோபால் கரோ.